வணக்கம், நான் உங்கள் ஆண்டிபட்டியார். சில தினங்களுக்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய குமரி மத்திய மாவட்ட குருந்தன்கோடு வடக்கு மற்றும் கிழக்கு ஒன்றியம் இணைந்து நடத்தும் மாற்றத்தை நோக்கி தமிழகம் மாபெரும் அரசியல் எழுச்சி தெருமுனை பொதுக்கூட்டம் என்ற பெயரில் வந்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் வந்து ஒரு அன்புக்குரிய சகோதரர் வந்து மாவீரன் பிரபாகரன், மேதகு பிரபாகரன் ஐயா அவர்களை வந்து மிகவும் இழிவுபடுத்தும் விதமாக வந்து பேசியிருக்காரு. இது விஷயமா வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையை தொடர்பு கொள்ளணும்னு சொல்லி ஐயா செங்கோட்டையன் அவர்களுக்கு நேற்று நான் வந்து கால் பண்ணேன். அவருடைய நம்பர் பழைய நம்பர் ரெண்டுமே வந்து சுவிட்ச் ஆஃபில் இருந்துச்சு. ஐயா தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிறுவன தலைவர் ஐயா விஜய் அவர்களுக்கு அந்த கட்சியினுடைய மாநில தலைவராக நிர்வாகியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா புஸ்லி ஆனந்த் அவர்களுக்கும் அர்ஜுன் யாதவ் அவர்களுக்கும் தற்போதைய தலைமை நிலையத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஐயா செங்கோட்டையன் அவர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். நான் அந்த தம்பி வந்து பேச்சை வந்து வாபஸ் வாங்கி பொது மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் பொதுத்தளத்தில். மேற்கொண்டு அந்த தம்பியை கொஞ்சம் வந்து கட்சியை விட்டு நீக்கிருங்க, இல்லைன்னா வந்து அது மிகப்பெரிய சிரமத்தை உண்டு பண்ணால். இதை நான் எச்சரிக்கை அப்படின்லாம் நான் சொல்ல வரல. நான் நீங்களாக வந்து உங்கள் தலையில் வந்து மண்ணை வாரி போடுற மாதிரி நட்சத்திர பேச்சாளர்கள் வந்து நிறைய பேர் உங்களுக்கு வந்து மேடையில் வந்து பேசுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிற வரைக்கும் வந்து இவர் பழைய மன்றத்தாள், இவர் நல்லா பேசுவார், இவர் மைக்கை பிடிச்சி பேசுவார்னு இந்த மாதிரி முட்டாத்தனமான ஆளுகளை முட்டாப்பிள்ளைகளை பேச விட்டு நீங்களே வந்து மீண்டும் உங்கள் தலையில் வந்து தீய வச்சுக்கிறாதீங்க. மக்கள் வந்து எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு தான் இருக்காங்க, சரிங்களா? ஐயா பிரபாகரனுடைய போட்டாவை வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும் கிடையாது, வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் ஐயா அவரும் போட்டுக்கிட்டு தான் இருக்கார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமால் அவர்களுமே வந்து பிரபாகரன் ஐயாவுடைய போட்டாவை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி முட்டாப்பழுகை பேசுகிறதுனால தான் வந்து உங்களுடைய ஓட்டு சதவீதம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய தமிழ் தேசிய உணர்வாளர்கள் நிறைய பேர் இருக்கோம். பிரபாகரனுடைய அடி அடையாளமாக தான் இந்த புலிப்பொம்மையை வச்சுருக்கேன். என்னோட இயக்கத்தினுடைய அடையாளம் சிங்கம், அதுவும் என்கிட்ட இருக்குது. ஐயா பிரபாகரனுடைய நலம் விரும்பி பிரபாகரனை வந்து மானசீகமாக நேசிக்கிறவன் அப்படின்ற முறையில் வந்து இந்த கருத்தை சொல்கிறேன் நான். தயவு செஞ்சு அந்த பையன் வந்து பொது மன்னிப்பு வந்து பொதுத்தளத்தில் கேட்டான்னு அந்த பையனை வந்து நீங்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிருங்க. மே மேற்கொண்டு நட்சத்திர பேச்சாளர்களை தவிர்த்து வந்து உங்கள் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் கட்டுப்பாடு விதிங்க. இன்னொரு பையன்லாம் வந்து பேட்டி கொடுத்துருக்கேன், அந்த மயிரான ஓட்டுகளே எங்களுக்கு தேவையில்லைன்னு. எங்கள் ஊர் வார்டில் வந்து ஒரு ஓட்டில் ஒரு ஆள் ஜெயிச்சிருக்காரு. போடியில் வந்து சட்டமன்றத்தில் வந்து அன்னை வந்து அதிமுகவினுடைய வேட்பாளர் அறநூறு ஓட்டில் என்னமோ தோத்த மாதிரி எனக்கு ஞாபகம், திமுக லட்சுமணன் என்கிட்ட. அது மாதிரி வந்து ஒவ்வொரு ஓட்டு வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப சாதாரணமாகவும் அசால்ட்டாகவும் நம்ம வெற்றி பெற்றுருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மமதையோடு வந்து உங்கள் தொண்டர்கள் பேசுகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து உங்களுடைய தொண்டர்களை வந்து நீங்கள் வந்து கட்டுப்படுத்தணும். நாவடக்கம் வந்து ரொம்ப முக்கியன்ற அரசியலில் அப்படின்றத வந்து நீங்கள் அவங்க எல்லாத்துக்கும் வந்து கிளாஸ் எடுங்க.
அது போக வந்து கண்டிப்பாக சொல்லி அந்த பையனை வந்து நீக்கிருங்க. அதுதான் வந்து தற்காலிகமாக கூட நீங்கள் நீக்கலாம். எங்களை மாதிரி தமிழ் தேசிய உணர்வாளருடைய கருத்தை கேட்டு தற்காலிகமாக கூட நீக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் என்ன கட்டளையே இடுறோம். ஆமாம், நன்றி, வணக்கம். உங்கள் ஆண்டிபட்டியார்.